இன்னைக்கு நம்ம M L M ஓட ஃபியூச்சர் ஸ்கோப் பத்தி தான் பார்க்க போறோம். M L M எப்பவுமே ஒரு மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி தான். இது மார்க்கெட்டிங் ஐடியா கிடையாது. ஜென்ரலா M L M பிசினஸோட டேர்ன் ஓவர் தேர்ட்டி பில்லியன் டாலர்ஸா இருக்கு. இது ஃபியூச்சர்ல இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. மற்ற செக்டார்ல க்ரோத் வந்து எயிட் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்கு. அதுவே M L M business செக்டார்ல growth வந்து twenty five to thirty five percentage இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே M L M செக்டாருக்கு எவ்வளோ ஸ்கோப் இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் டீட்டெயிலா சொல்லணும்னா மற்ற மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி கூட கம்பேர் பண்ணும்போது நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல எட்டுல ஒரு பங்கு தான் எக்ஸ்பென்சஸ் ஆகும். சப்போஸ் நம்ம டிவில ஆட் கொடுத்தாலோ இல்ல நியூஸ் பேப்பர்ல ஆட் கொடுத்தாலோ நமக்கு பல லட்சங்கள் இல்லைன்னா கோடிகள் கூட செலவாகும். இந்த ரீசன்காக Network marketing தான் one of the cheapest expensive marketing மெத்தடாலஜின்னு சொல்றாங்க. இதனால கம்பெனிக்கும் எக்ஸ்பென்சஸ் கம்மியாகும், கூடவே அவங்களோட க்ரோத்தும் இன்க்ரீஸ் ஆகும். இதை பத்தி நீங்க இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.